அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தின் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமைங்க. இன்று நமக்கு pradosham உண்டு. மேலும் சிவராத்திரியும் இருக்குது. செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தை ருண விமோசன pradosham அப்படின்னு வந்து சொல்லுவோம். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன்கள், கஷ்டங்கள்னு எந்த மாதிரி பிரச்சனைகளாக இருந்தாலும் அது நீங்குவதற்காக இன்னைக்கு சிவபெருமான் வழிபாடு கோவிலில் சென்று வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா வீட்டிலேயே கூட பிரதோஷ காலமான மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் வழிபாடு செய்யலாம். அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறவங்க மறக்காமல் வில்வேலை வந்து வாங்கிட்டு போங்க. மேலும் நந்திகளுக்கு அருகம்புல்லும் செவ்வரளி மாலையும் வந்து நீங்கள் வாங்கிட்டு போய் போடுவது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மேலும் பிரதோஷ நாளில் எல்லா தேவர்களும், அதாவது முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவபெருமான ஆலயத்தில் பிரதோஷ நேரத்தில் வந்து வழிபாடு செய்வாங்க. அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த நேரத்தில் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா அவங்களுடைய அருட்பார்வையும் உங்கள் மீது விழுவதற்கு அதிக வாய்ப்பு வந்து உண்டு. இல்லைனாலும் அந்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வச்சாவது நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இந்த செவ்வாய்க்கிழமை, அதுவும் இந்த ருண விமோசன பிரதோஷ நாளில் கல்லுப்பு வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு விடிவு காலம் கிடைக்கும். மேலும் காலையில் கூட ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஒரு குறிப்பிட்ட தண்ணீரை குடித்தாலும் வீட்டில் தெளித்தாலும் பணம் வந்து மழை போல் பொழியும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோக்களுடைய லிங்கெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு பலனடையுங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கணும், ஒரு மேஜிக் மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும், சீக்கிரமாக ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்ட்டு நினச்சிட்ருப்போம். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு தேவைகள் வந்து இருக்குது. அந்த மாதிரி வந்துட்டு எதெல்லாம் நம்மளுக்கு சீக்கிரமாக நிறைவேறணும், ஒரு மேஜிக் மாதிரி நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுடைய கோரிக்கை எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறியே தீரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை கடன் தான் அப்படின்னா அந்த கடனை தீர்ப்பதற்கான அமௌண்ட் வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை திருமணம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல வரன் வந்து அமையும். இப்போ குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கீங்க அப்படிங்கும்போது ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளாரே உங்களுக்கு அற்புதமான ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதாவது நீங்கள் கன்சீவ் ஆயிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் வந்து கிடைக்கும். நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். சொந்தமாக வீடு மனை வாங்கும் யோகம் கூட உண்டாகும். அந்த அளவுக்கு வந்து ஒரு சக்தி வாய்ந்த மெத்தட் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் பெண்கள் யாருக்கெல்லாம் நான் மேலே சொன்ன தேவைகள் இருக்குதோ அவங்க எல்லாருமே இந்த மெத்தடை செஞ்சு பலனடையலாம். அடுத்து ஒரு கேள்வி வரும், பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்ட்டு. பெண்கள் தாராளமாக இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலுமே செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் செய்யலாம். இப்போ விடுமுறைக்காக அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க, சொந்தக்காரங்களுடைய வீட்டில் இருக்கீங்க, இல்லை இப்போ ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே இந்த மெத்தடு வந்து செய்யலாம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பலன் கிடைக்கும். எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே கூட செய்ய ஆரம்பிச்சிடலாம். இல்லை கரெக்டான நேரம் எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னா மாலை நான்கு முப்பது மணிலேருந்து இரவு பத்து மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் நீங்கள் செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேப்பர் வந்து தேவைப்படுது. இந்த பேப்பரானது பியூர் ஒயிட் ஷீட்டாக, அதாவது அன்ரூல்டு ஷீட்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி அன்ரூல்டு சீட்டு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ரூல்டு சீட்டே கூட எடுத்துக்கோங்க. அதில் வேறு எந்த ஒரு கிறுக்கல்களும் கிழிசலும் இல்லாத மாதிரி நல்ல பேப்பரை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று தான் தேவைப்படுது. சிவப்பு நிறம் அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உகந்த நிறம். மேலும் கோரிக்கைகளை சீக்கிரமாக நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு நிறம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த தேவையான பேப்பரையும் பேனாவையும் நீங்கள் எடுத்துகிட்டு ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. அது பூஜை அறையாக இருக்கலாம், ஹாலாக இருக்கலாம், பெட்ரூமாக இருக்கலாம், மொட்டை மாடியாக இருக்கலாம். எங்கே வந்து உங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்குன்னு நினைப்பீங்களோ அங்கே போயிட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணீர் வந்து குடிச்சுக்கோங்க. இப்போ ஒரு வளையலையோ இல்லை காம்பஸையோ பயன்படுத்தி, இல்லைன்னா ஒரு மூடியை பயன்படுத்தி அந்த பேப்பரில் ஒரு சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. இதுக்கு பேர் வந்து எனர்ஜி சர்க்கிள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். கேப் இல்லாமல் வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. அதுக்குள்ளே உங்களுடைய பெயர் வந்து எழுதுங்க. உங்களுடைய நேம் எழுதுங்க, வித் இனிஷியலோட வந்து எழுதுங்க. இப்போ உங்கள் பேர் வந்து கவிதான்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் இனிஷியல் வந்து கே அப்படின்னா கே கவிதா அப்படின்னு சொல்லி எழுதுங்க. இங்கிலீஷில் தமிழ்லையோ எது உங்களுக்கு வசதிப்படுதோ அதில் வந்துட்டு எழுதிக்கோங்க. இப்போ எந்த கோரிக்கை வந்து உங்களுக்கு நிறைவேறணுங்கிறத ஒரு லைனில் வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. இப்போ வந்து கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூட எழுதலாம். பணம் வேண்டும் அப்படின்னு எழுதலாம். வேலை வேண்டும்னு எழுதலாம். குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு எழுதலாம். சிம்பிளாக வந்துட்டு எழுதிருங்க. அதுக்கு கீழே ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற பிரபஞ்ச சக்தி கொண்ட இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதுங்க. கேட்டதை கொடுக்கக்கூடிய அற்புதமான நம்பர் இது அப்படின்னே சொல்லலாம். ஒன் ஒன் செவன் சிக்ஸ். இது ஏற்கனவே இதை பற்றி நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் வந்து சொல்லியிருக்கேன். அதையும் வந்து இந்த இடத்துல நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போது கீழே நீங்கள் ஒரு முறையை மட்டுமாவது இப்போ நான் சொல்கிற இதை வந்து எழுதுங்க. இந்த சுவிட்ச் வேர்டை வந்து எழுதுங்க. என்ன வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் ஒரு கோடு போட்டுக்கோங்க, மேஜிக் ஒரு சின்ன கோடு போட்டுக்கோங்க, பிகின் ஒரு சின்ன கோடு போட்டுக்கோங்க, now. Sivan magic begin now, Sivan magic begin now. இது ஒரு வரி வந்து எழுதிக்கோங்க. எல்லாமே வந்துட்டு கேபிட்டல் லெட்டர்லேயே எழுதுங்க. இப்போ ஸ்க்ரீனில் எப்படி காட்டுறனோ அதே மாதிரி வந்து எழுதுங்க. கீழே வந்து நந்தி மேஜிக் பிகின் now. முன்ன சிவன் எழுதுறோம் இல்லையா, இப்போ அந்த சிவனுக்கு பதிலாக கீழே வந்துட்டு நந்தின்னு சொல்லிட்டு எழுதுறீங்க. இதே மாதிரியே கேபிட்டல் லெட்டரில் எங்கெல்லாம் சின்ன சின்ன கோடு போட்டுக்கணும் அதே மாதிரி கோடு போட்டு நீங்கள் எழுதிக்கோங்க.
இது ஒரு முறை நீங்கள் எழுதுனீங்கன்னா போதும். ஆனால் சொல்லும்போது இவ்வளோதான் அப்படின்ட்டுலாம் கணக்கே கிடையாது. எவ்வளவு முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். ஒரு பதினோரு முறை, இருபத்தி ஏழு முறை, ஐம்பத்தெட்டு முறைன்னு எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்து சொல்லுங்கள். எண்ணிக்கையெல்லாம் தேவையே கிடையாது. எவ்வளவு முறை வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடிச்சதும் அப்படியே கண்களை மூடி அந்த சர்க்கிளில் எழுதுனீங்க இல்லையா, அந்த விஷயம் வந்து நடந்துட்ட மாதிரி அப்படியே வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். குழந்தை பிறந்துட்ட மாதிரியும், கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்த மாதிரியும், பணம் நிறையா சேர்ந்துட்ட மாதிரியும் அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். அது நல்ல ஒரு மகிழ்ச்சியை உங்கள் மனசுக்குள்ளே வந்து கொண்டு வரும். அதன் பிறகு நீங்கள் உங்களுடைய வேலை என்னவோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இந்த பேப்பரை நீங்கள் மடித்து இன்று இரவு தூங்கும்போது உங்களுடைய தலையணைக்கடியில் வந்துட்டு வச்சுக்கோங்க. பில்லோ கடியில் வந்து வச்சுக்கோங்க. பில்லோ வைக்கும் பழக்கம் இல்லாதவங்க பாய்க்கடியிலையோ பெட்டுக்கடியிலையோ கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இப்போ இரவு முழுவதும் உங்கள் தலையடியிலேயே இருக்கட்டும். அதன் பிறகு மறுநாள் காலையிலையும் எழுந்ததும் நீங்கள் குளிக்கிறது இல்லை குளிக்காமலே இதை செய்யறதுங்கிறதெல்லாம் உங்களுடைய விருப்பம். ஒரு முறை மறுபடியும் வந்து இதை எடுத்து படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு ஒரு விளக்குலேயோ மெழுகுவர்த்திலேயோ இந்த பேப்பரை வந்துட்டு காட்டி எரித்து இதனுடைய சாம்பலை வந்துட்டு நீங்கள் வெளியில் ஊதி விட்டுருங்க. வெளியில் ஊதி விடும்போது thank you universe அப்படின்னு வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இதில் பிரபஞ்ச சக்தியோட நம்பர் எழுதியிருக்கோம் இல்லையா, அதனால் அதை இந்த மாதிரி தான் வந்துட்டு நம்ம டிஸ்போஸ் பண்ணணும். இப்படி வந்துட்டு நீங்கள் சொல்லிடுங்க. நேற்று இரவு ஒரு வீடியோ, காலையில் ஒரு வீடியோலாம் போட்டிருந்தேன் இல்லையா, இப்போ அதை பார்த்து செஞ்ச சகோதரிகள் இதையும் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஒன்றுக்கு மூணாக செய்யும்போது நமக்கு இன்னுமே பவர் கிடைக்கும். சீக்கிரமாக வந்து நம்முடைய கோரிக்கையை வந்து நிறைவேறும். ஒருவேளை அதில் ஏதாவது உங்களுக்கு செய்வதற்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா கூட இந்த ஒரு முறையை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும், அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். எது எப்படியோ உங்களால் என்னென்ன பரிகாரங்கள் இன்றைக்கி செய்ய முடியுமோ அதெல்லாம் வந்து செய்யுங்க. இல்லைன்னா நான் இப்போ சொன்ன சிம்பிளான இந்த மெத்தடையாவது ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக சிவபெருமானுடைய அருளால் உங்களுடைய கோரிக்கை எப்பேற்பட்டதாக இருந்தாலும், இதுவரை நிறைவேறலைன்னு வருத்தப்பட்டிருந்தீங்கனாலும் இதை செஞ்ச பிறகு கண்டிப்பாக வந்து அது நிறைவேறியே தீரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.